சொல்லுங்கம்மா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க? உங்கள் பேர் என்ன? உங்களுக்கு என்ன செய்யுது?
என் பேர் காந்திமதி. நான் ஐயாவடியிலேருந்து வந்திருக்கேன். எனக்கு கால்லாம் சுருக்கு சுருக்குன்னு குத்தும், மர மரன்னு இருக்கும். ராத்திரிலாம் தூக்கம் வராது, வெடுக்கு வெடுக்குன்னு இழுக்கும். தாராசுரத்தில் அக்குபஞ்சர்னு சொன்னாங்க, பாத சிகிச்சைன்னு. நான் பாத சிகிச்சை பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்தேன். பாதத்தில் தான் சிகிச்சை செஞ்சாங்க. அதனால எனக்கு கால் இப்போ எந்த இதுவும் இல்லை, நல்லாவே இருக்குது கால். இந்த வரவரப்பும் இல்லை, குத்துறதும் இல்லை, மரமரப்பெல்லாம் இப்போ நல்லா சரியாயிட்டு. ரெண்டு மூணு வருஷமாகவே எனக்கு இருக்குது. இப்போ ஆனால் எனக்கு நேற்று வந்து இன்னைக்கு போனது மாதிரியே இருக்குது. நல்லாவே இருக்குது கால். மர மரன்னு இருக்கும். சத்த நாளைக்கு இருக்கும், சத்த நாளைக்கு இருக்கும். எண்ணெய் போட்டுக்கிட்டே இருப்பேன். கை காலெல்லாம் குத்துற மாதிரி இருக்கும். இப்போ நல்லாவே இருக்குது எனக்கு கால். இங்கே வந்து பார்த்ததுனால தான் எனக்கு நல்லா இருக்குது. நிறைய டாக்டருங்கள்ட்டெல்லாம் போய் பார்த்துக்கிட்டு தான் வந்தேன், மரத்து இருக்கு மரத்து இருக்குன்னு. எனக்கு எதுவுமே சரியா இல்லை. இப்போ இந்த பாத சிகிச்சை செஞ்சதுக்கப்புறம் எனக்கு கால் நல்லாவே போயிடுச்சு. இப்போ நல்லா இருக்குது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கு மனசு.